வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Deepak Nitrite. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோவிங் டவுன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 1844ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1562ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இப்போ எனிவே பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் வந்திருக்கு. அதனால எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகுற வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். Beta score 1 year beta score 1.08ங்கிறதுனால normal வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு இந்த வருஷத்துக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ஃபோர்காஸ்ட்டும் வந்து பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இல்லை, ஒரு 10%, ஆமாம் 10%க்கு கம்மியாக டிஃபரன்ஸ் இருக்கு குவார்டர்லியில். அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தா 18% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024. இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 6.4% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 38.8% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது ஒரு 7 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூக்கு. ஒரு 6 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 0.5 இபிஎஸ் கூடி 8.7ங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம் 39ன்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு 6 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல பயணம் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் 2 குவார்டரை விட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த 4 குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல கிளியரா ட்ரெண்ட் வந்து செட் ஆயிருச்சு. இந்த ரெண்டு இதுல இந்த ஃபர்ஸ்ட் இந்த இதுல கூட ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இந்த 4 குவார்டர்ல கிளியரா டிக்ரீஸ் ட்ரெண்ட் செட் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இவன் வந்து இங்கிருந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டு மேலே எந்திரிக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம ஆனால் பிஇ வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். எப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.59% இறக்கி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.38% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து 0.47% குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது book value 395, fair price 588, current price 1561. Fair price current ப்ரைஸோட ratio 2.66ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டர்ன் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கு மேலே இவங்க அடுத்த கட்டத்துக்கு மேலே வந்து இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனிக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்க்ளூசிவாக பயங்கர டிமாண்ட் இருந்து இவங்களுக்கும் அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குன்னா ட்ரேடர்ஸ் நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை இது ஒரு நார்மல் பிஸ்னஸ்க்குள்ள இதுக்குள்ளே தான் நடக்கிறாங்க, கொண்டு வராங்க, இப்போ பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை தாண்டி போவாங்களாங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் யோசனைக்குரியதாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து 2.66 அப்படின்னு சொல்லி இருக்கு. நம்மளுடைய செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2லேருந்து 2.5 வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போ கீழே மேலேயே இதுக்கு மேலே இப்போதைக்கு ஒரு பாயிண்ட் கூட தான் இருக்கிறான். ஆனால் இவன் வந்து டிக்ரீஸ் இதில் வந்து நமக்கு வந்து ஃபாலோயிங்கில் இருக்கிறதுனால இவன் இதுக்கு முன்னாடி நிறைய இருந்திருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் வந்துன்னா எங்கே சப்போர்ட் எடுக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொஸ்டினாக இருக்கும். ஸோ இப்போ எப்போ வந்து 2.5க்கு மேலே இது வந்து போயிட்டு திருப்பி கரெக்ஷன் வந்துகிட்டு இருக்கோ அப்போ நார்மலாக ஒரு 2.5 கிட்டக்க இவங்க ஒரு சின்னமாக ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நமக்கு டவுன் ட்ரெண்ட்ல வந்து லோயர் ஹை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்டுக்கான ஒரு சப்போர்ட் 2.5ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி 2.5 அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1470ன்னு இங்கே நமக்கு கிடைக்குது. இதை ஒட்டி எங்கேயோ ஒரு லோயர் ஹை வைக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் இது வந்து புல்லிஷ்க்கு டர்ன் ஆகுதா இல்லாட்டி பெரிஷ் கண்டினியூ ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இது நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனை நம்ம அசஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கொண்டு போகலாம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 38.9, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு வந்து 9.73ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 7.20 கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கு. அதே மாதிரி குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கூட தான் இருக்கு. அப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போது ட்ரேடர் சப்போஸ் கரெக்ஷனுக்குள்ளே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்போ இங்கே வந்து என்ன நிலவரத்தில் மூவ் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ எனிவே இது நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துட்டோங்கிறதுனால இது வந்து டவுன் ட்ரெண்ட்ல வந்து கீழே உடச்சி இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல ஒரு அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2.5 கிட்டக்க ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் வந்து லோயர் ஹையில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் லோயர் ஹையில் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் இப்போ அடுத்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் 41ன்னு இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அது சஸ்டெயின் ஆகுதா அப்படின்னு சொன்னால் அது சஸ்டெயின் ஆகலை. ஆக்சுவல் ரிசல்ட்டு இதை இவங்க நம்ம இங்கே எஸ்டிமேஷனை பீட் பண்ணி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது சஸ்டெயின் ஆகி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பார்ப்போம் நம்ம ஒவ்வொரு குவார்டர்லையும் எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 836லேருந்து 1176. இதுக்கு 980ங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. சப்போஸ் இவங்க வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு, இப்போதைக்கு கரெக்ஷனில் வராங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த 2.5 உடைச்சாங்கன்னா 1.5 நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி 1.5ன்னு வருதுன்னா 1176 இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். இப்போ எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே வந்து பிபியோட ஜோன் ஃபுல்லாக எடுத்திருக்கிறோம், R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபியோட ஜோன் ப்ளஸ் R1 எடுத்திருக்கிறோம். பிபியோட பாட்டம் 1052லேருந்து 1092, பிபி 1215லேருந்து 1259, பிபியோட டாப் 1393லேருந்து 1442, R1 1589லேருந்து 1642. இப்போ நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ உடைச்சிருக்கிறான். நார்மலாக நமக்கு இந்த மாதிரி வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கூட இருக்கும்போதோ இல்லாட்டி குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கூட இருக்கும்போதோ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு நம்ம எப்போதுமே பேசுவோம். ஆனால் இங்கே வந்து கரெக்ஷன் லீடு எடுத்திருக்கிறதுனால இதை கீழே உடைச்சிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க R1 இப்போதான் R1 லேசாக கடந்த மாதிரி தெரியுது. பட் R1ல இங்கே சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிபியோட டாப்போ இல்லாட்டி பிபி வரைக்குமோ அவன் வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இங்கே பிபியோட டாப்போ இல்லாட்டி பிபிஓ எங்கே வேணும்னாலும் அவன் வந்து அவன் சப்போர்ட் எடுக்கட்டும். அங்கேருந்து லோயர் ஹை அப்படிங்கிறது next level of resistance வந்து இப்போ பிபியில் எடுத்தது அப்படின்னு சொன்னால் பிபி டாப் வந்து நமக்கு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ லோயர் ஹைங்கிறது பிபி டு பிபி டாப் இருக்கலாம். ஏன் இப்போ பிபியோட டாப்பு சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னா R1 வந்து நமக்கு வந்து லோயர் ஹையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சம்டைம்ஸ் R1 உடைச்சு அவன் வந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறேன், இல்லாட்டி இந்த இடத்துல இருக்கக்கூடியது இந்த மூவிங் ஆவரேஜ் டச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணான்னாக்க 1800 வரைக்கும் போகலாம். பட் நம்ம அப்படி யோசிக்கிறதுல நமக்கு கையில் என்ன கிடைச்சிருக்கோ அதை நம்ம மார்க் பண்ணுறோம். இதுதான் நமக்கு இப்போதைக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக நம்ம பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.